நம்ம தல அஜித்குமார் வந்து பார்த்தோம்னா விடாமுயற்சி படப்பிடிப்பிற்காக வந்து அவர் கார் ஓட்டிய விபத்தில் வந்துட்டு சிக்கினதாக ஒரு வீடியோ வந்துட்டு சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன வகையான காரை ஓட்டினார், அவர் எதனால் விபத்தில் சிக்கினார், எங்கே சிக்கினார் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்துட்டு சொல்லிடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ் சினிமாவில் உச்சகட்ட நட்சத்திர நடிகரான ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் அஜித்குமார். இவர் தமிழ்நாட்டில் தெரியாத யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படம் வந்துட்டு நடித்து வருகிறார் இவர். இந்த திரைப்பட காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நவம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்தில் வந்து இந்த படப்பிடிப்பில் வந்து கலந்து கொண்டார். அதில் கார் சேசிங் காட்சிகள் வந்துட்டு படமாக எடுக்கப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விபத்து நடந்ததாக வந்துட்டு பேசுகிறாங்க. அந்த டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, அந்த ஒரு ஷூட்டிங் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித்குமார் வந்து பார்த்தீங்கன்னா ஹெம்மர் ஹெச் டூ அப்படின்ற ஒரு காரை வந்துட்டு ஓட்டியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் அந்த காட்சிக்காக அந்த கார் விபத்தில் சிக்கிற மாதிரி ஒரு காட்சியாக வந்துட்டு படமாக்க வேண்டி இருந்தது. இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படக்குழு நிறுவனர்கள்லாம் சேர்ந்து ஒரு ட்ரோன் டேஷ்போர்ட் கேமரா வந்துட்டு உள்ளிட்ட நிறையா செட்டப்புகள்லாம் அந்த ஒரு காட்சிக்கு வந்து செட்டப் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு செட்டப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித் சிக்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்துட்டேன்னா இந்த ஹீ ஹீரோக்கள்லாம் வந்து பார்த்தோம்னா விபத்து காட்சிகள் இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அவங்க ஏதோ ஒரு டூப் ஒருவரை வச்சு தான் அவங்க வந்து படமாக்க எடுப்பாங்க. ஆனால் நம்ம ஏகே அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்சியில் அவர் தானே நடித்து ஒரு காட்சியை படமாக்கி உள்ளார். அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய ஒரு தவறுன்னு நான் செய்வேன். ஆனால் அவரையும் பார துணிச்ச அவரோட துணிச்சலுக்கும் வந்து ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் உடலுக்கு என்ன இருந்தால் அதை யாரால பார்த்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்றதையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இதை நான் பகிர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் சாரி அதாவது எக்ஸ் தளத்தில் வந்துட்டு ஒரு பதிவை போட்டிருந்தார். இதற்கு முன்னதாகவே வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அக்டோபர் மாதம் வந்து சமூக வலைதளத்தில் அந்த ஒரு காரை வந்துட்டு ஹெம்மர் ஹெச் டூ காரை வந்துட்டு பாலைவனங்களில் வந்துட்டு நம்ம தலை ஏகே ஷூட்டிங்கில் போன்ற ஷூட்டிங் எடுப்பதற்கு போன்ற வீடியோலாம் நிறையா வெளியாச்சு. அப்போது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படப்பிடிப்பு தளம் வந்து ரொம்ப ஒரு வைரலாக பரவுச்சு. அந்த ஒரு காரை நடிகர் அஜித் வேகமாக ஓட்டி வருகிறார். இரண்டு பாலைவனத்திற்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரை தாறுமாறாக ஓட்டுகிறாரு. இந்த ஒரு கட்டத்தில் நடிகர் அஜித்தோட கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் சாலை விபத்தில் வந்துட்டு கீழே பாலைவனத்துக்கு கீழே கவிழ்ந்து விடுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரோன் மூலயமா இது வந்து ஒரு வீடியோவாக வெளியிட்டிருக்காரு அந்த நடிகரோட மேனேஜர். அந்த காரோட முன்பக்கத்தில் டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா பொருத்தப்பட்டிருந்துச்சு. அந்த கேமரா மூலம் ரெக்கார்ட் செய்யப்பட்ட வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் மிக வைரலாக ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. கடைசியாக அந்த காரை பார்த்தோம்னா அந்த காரோட விலை இந்திய மதிப்பில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒரு காரை வாங்கி அந்த ஒரு படப்பிடிப்புக்கான இவங்க ஷூட் செஞ்சுருக்காங்க. நம்ம தல அஜித்தை வந்துட்டு கார் ஓட்டி நம்ம நிறையா பார்த்துருப்போம். அவர் இந்த மாதிரி விபத்துல சிக்கினதே கிடையாது. இந்த ஒரு காட்சிக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரில் டயரில் வந்து பார்த்தோம்னா வளவளப்பு வளவளப்பு தன்மையோட அந்த கார் டயரோட இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காண்டி இந்த கார் இந்த மாதிரி டைப்பில் இருந்தால் தான் அந்த கார் வந்துட்டு கையிலுவதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் அந்த ஒரு படக்குழு வந்துட்டு தீர்மானிச்சிருக்காங்க. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த ஒரு வீடியோவை அவராகவே தானாகவே அந்த ஒரு காரை இயக்கி ஆக்சிடெண்ட் ஆகிட்டார். அவருக்கு ச ஒன்றும் ஆகலை. பட் இருந்தாலும் ஒரு ரசிகர் மத்தியில் ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.